ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடாமரி தான்ண்ணே. இதில் எல்லாமே கிடாமரியாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே கிடாமரி தான். புளியம்போர், கரும்போர் எல்லா பொருளையும் நிற்கி பார்த்துக்கோங்க. அடக்கி கிடாமரி தான். கிடாமரி மட்டும் இருபத்தி ஆறு மாதிரி கிடக்குண்ணே. இருபத்தாறு மாதிரி கிடாமரி மட்டும் கிடக்குண்ணே. கிடாமரி ஆட்டுக்கேற்ற கலரு எல்லா கலர்லேயும் இருக்குது. எந்த கலரில் வேணுமோ எடுத்துக்கலாம். மொத்தமாக மொத்தமாக அப்படியே எடுத்தாங்கன்னா எங்கேனாலும் நம்ம அனுப்பலாம்ண்ணே. ஃபுல்லாக கிடாமரியை பாருங்கள், நல்ல நல்ல மாதிரியே. ஆ ஃபுல்லாகவே நல்ல நல்ல மாதிரி நல்ல நல்ல மாதிரியே அப்படியே எடுத்துக்கலாம். ஆ ஃபுல்லாகவே பரும்பரு மாதிரியே தான்.